ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னா, உங்களுக்கு தேசிக்காய் கொண்டு வந்திருக்கேன். ஆறு தேசிக்காய். இதில் நான் இன்றைக்கு ஊறுகாய் செய்கிற முதல் ஸ்டெப்ஸ் எப்படின்றதை வந்து நான் உங்களுக்கு காட்டித்தர போகிறேன். நீங்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி தேசிக்காய் ஊறுகாய் வந்து வெயில் காலம் வாங்கிக்க நீங்கள் செய்து வச்சு நீங்கள் விண்டர் காலம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், குளிர்காலம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். அதுக்கு நான் அன்றைக்கு ஆறு தேசிக்காய் எடுத்து நல்லா தண்ணியில் கழுவோணும். முதலாவது கழுவி போட்டு நம்ம வந்து சின்ன சின்னதாக வெட்டுறேன். அதாவது ஒரு ஒரு தேசிக்காய், இது எங்கட ஊர் தேசிக்காய் மாதிரி சின்ன சின்ன தேசிக்காய் இல்லை பெருசு. அப்போ இதை நான் வந்து கொஞ்சம் நாலா இல்லை ஆறா எட்டா அப்படி கூடி நாங்கள் வெட்டலாம். ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி. பெரிய தேசிக்காய்னா நாலாக வெட்டலாம், இந்த சின்ன தேசிக்காய்னா நாலாக வெட்டலாம், பெரிய தேசிக்காய்ண்டா ஆறாக வெட்டலாம், அதை விட கொஞ்சம் இன்னும் பெரிய தேசிக்காய்னா எட்டாக வெட்டலாம். அப்படி நான் சின்ன சின்ன வெட்டி போட்டு சின்ன சின்ன அப்படி வெட்டிட்டு நான் வந்து ஒரு கிளாஸ் மாதிரி ஒரு இதில் தான் நான் போடுறேன். நீங்கள் பிளாஸ்டிக் இதில் போட்டிங்களோ இல்லை சில்வர் இதில் வச்சிங்களோ இந்த தேசிக்காயோட அந்த சார் வந்து அந்த டிஷ்ஷுகளை பழுதாக்கி போடும். இப்போ நாங்கள் கிளாஸில் போட்டு வச்சோம்டா கிளாஸ் வந்து என்ன செய்யும், எங்களுக்கு அந்த அதுண்ட சார் வந்து வந்து ஒன்றுமே எங்களோட கிளாஸில் ஒன்றுமே செய்யாது. இப்போ நாங்கள் சில்வர் சட்டி மாதிரியோ பிளாஸ்டிக் இதுகளையோ போட்டு செய்தோம்னு சொன்னால் தேசிக்காயோட சார் வந்து அதில் படும் பொழுது ஒரு அது ஒரு கெமிக்கல் மாதிரி தானே அந்த இதில் சார். அப்போ அது வந்து ஒரு மாதிரி எங்களோட டிஷ்ஷை பழுதாக்கி போடும். நீங்கள் இப்படி கிளாஸ் ஒன்று ஒரு டிஷ் ஒன்று எடுங்கோ, கிளாஸ் மாதிரி இருக்கிற டிஷ்ஷில் எடுத்தீங்கன்னா நல்லா ஓகே. மற்றது அதை சின்ன சின்ன நான் வெட்டிட்டேன் பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த அளவு இந்த தேசிக்காயின் அளவுக்கு நான் வெட்டிக்கிறேன். இந்த சைஸ் ஓகே, இதே அளவுக்கு வெட்டலாம். இல்லை இதை நீங்கள் சின்ன சின்ன கூடி வெட்டலாம். அப்போ தான் கெதியண்டு உப்பு ஊறி கெதியண்டு உப்பு ஊறி தேசிக்காய் தோல் மொத்தம் தானே. அப்போ என்ன சாஃப்டாக வரும் பாருங்க. நான் அரை கிலோ உப்பு புது உப்பு உடைச்சினான். ஆனால் ஆறு தேசிக்காய்க்கு தேவையான உப்பு தான் போடணும், அதிக உப்பு சேர்க்கக்கூடாது. நான் ஒரு இதில் ஐம்பது கிராம் உப்பு தான் சேர்க்குறேன். எழுபத்தஞ்சு கிராம் நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் அதிக உப்பு சேர்த்திங்கன்னா அந்த புளிப்புத்தன்மை குறைஞ்சி உப்பு தன்மையாக தான் இருக்கும் ஊறுகாய். அதால் எங்களுக்கு அந்த புளிப்புத்தன்மை விருப்பம் பண்ணபடியாக நான் உப்பு வந்து குறைவாக போடுறேன். ஒரு ஐம்பது கிராம் உப்பு போட்டு இந்த தேசிக்காய் இப்படி ஊற வைக்கிறதுக்கு நான் போட்டுட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். கரண்டியால், ஒரு ஈரம் இல்லாத கரண்டியால் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கிளாஸை வந்து ஒரு போலி போலியால் நாங்கள் மூடி வைக்கணும். மெயின் சொல்லுவோம், ஓப்பனாக வச்சோம்டா. சில பேர் ஓப்பனாக வச்சு அந்த காற்றுக்கு வர தூசிகள் மண்ணுகள் இதெல்லாம் வந்து அதுக்குள்ளே விழுந்து ஊறுகாய் சாப்பிடக்க மண் கடிப்படும் சில பேர் ஊறுகாய். அதனால் நான் வந்து பொலித்தீன் போட்டு மேலே மூடி அது காற்று போகிறதுக்கு ஓட்டை போட்டு நான் வெயில் படுற இடத்துல வைக்க போகிறேன். இது மாதிரி நீங்களும் வீட்டை செய்து.